வந்த படைப்பாளி. தன் படைப்புகளில் பெரும்பாலும் சமூகம் சார்ந்த திரைக்கதைகளை கொண்டு வருபவர். மருத்துவத்துறை சீர்கேடுகளை வால்டர் என்ற காக்கி மூலம் கதை சொன்னவர். படைத்தலைவன் ஒரு யானைக்கும் மனிதனுக்குமான உணர்வை, சாமானியனின் கடைசி நம்பிக்கை கடவுள். அந்த கடவுளை வியாபாரமாக்கும் மனிதர்களை எப்படி புனிதர்களாக்க முடியும்? இதோ மே இருபத்தி மூணு திரையில் பெரும் நம்பிக்கையுடன் காத்திருக்கும் படைத்தலைவன் இயக்குனர் யு அன்பு அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். டைம் இல்லை, டக்குன்னு முடிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு என்னை பிலீவ் பண்ணி கொடுத்த சம்மு, பிரேமலதா அம்மா, சுதீஷ் சார், இவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் thank you. அதுக்கப்புறம் இந்த கதையை நான் சம்மு பிரதருக்கு சொல்லி முடிச்சோன்னா ஒரு டூ டேஸ் டைம் கேட்டார். அது கதைக்கு இல்லை, சசி சாருக்காக. அந்த டூ டேஸை நான் எடுத்து சசி சார் அதுக்கு முன்னாடியே போயிட்டேன். சார் அண்ணா இது மாதிரிண்ணே சம்முக்கு கதை சொன்னேன், நீ ஏன்டா போய் அங்கே போய் கதை சொன்ன அப்படின்னா முதல் வார்த்தையே கேட்டார். ஆனால் இல்லைண்ணே கொஞ்சம் லுக்கெலாம் பார்த்தேன் நல்லா இருந்துச்சுண்ணே அப்படின்னு. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் யோசிச்சு நான் எப்போ டேட்டு கேட்டாலும் கொடுத்துடணுன்னாரு. அண்ணன்ட்ட ஒரே ஷெட்யூல் சொல்லி தான் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போய் அன்னையிலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி நிறைய விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அதுக்கு அப்ரூவ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிண்ணே. அதுக்கப்புறம் இந்த படத்தை பல துரோகங்கள் பல தடைகளை தாண்டி நீங்கள் இந்த படத்தை கொண்டு வந்துட்டேன். கண்டிப்பாக இந்த படத்துக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது எவ்வளோ இதுக்குள்ளே இன்டர்னலாக இதுக்குள்ளே எவ்வளோ இருந்துச்சுங்கிறது இங்கே அமீரா உட்காந்துருக்க கே கே அண்ணா, அம்மா கிருஷ்ணன் சிவா சார், ஜேஎஸ்கே அண்ணா, இவங்கெல்லாம் நைட் அண்ட் டே உட்காந்து இதை பேசி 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 தான் இன்றைக்கி வந்து இருபத்தி மூணாந்தேதி இந்த படத்தை நம்ம கொண்டு வரத்துக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கு முதல்ல எல்லாத்துக்கும் ஜேஎஸ்கே அண்ணாவுக்கும் சிவா சார் அண்ணன் ரமேஷ் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. சசி அண்ணனுக்கு இந்த ட்ரெய்லர் கட் பண்ணோன்னா இதில் வந்து ஒரே ஒரு விஷயம், இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் எது பண்ணாலும் ஃபஸ்ட்டு சசி அண்ணன் காட்டணுங்கிறது நான் ரொம்ப கிளியராக இருந்தேன். ட்ரெய்லர் கட் பண்ணோன்னா அண்ணனுக்கு ஃபோன் அடித்தேன், என்னடா அப்படின்னாரு. ஆனால் ட்ரெய்லர் கட் பண்ணிட்டேனே. அதனால் டூரிஸ்ட் ஃபேமிலி டப்பிங் அண்ணன் இருந்தார். நேராக கொண்டு போய் ஃபஸ்ட்டு ட்ரெய்லரை தான் காட்டினேன். ட்ரெய்லர் காட்டிட்டுனா அவர் எனக்கு சர்ப்ரைஸாக நான் ஒரு ட்ரெய்லர் காட்டுறேன் பாரு அப்படின்னு குற்றப்பரம்பரை ட்ரெய்லரை பார்த்தாரு. ஆனால் இந்த இடத்துல ஒரே ஒரு ரிக்வஸ்ட், எவ்வளோ சீக்கிரம் அதை கொண்டு வரணுமோ தயவு செஞ்சு கொண்டு வாங்கண்ணே. அது அந்த ட்ரெய்லர் இன்னமும் எனக்கு கண்ணில் நிற்கிது, ப்ளீஸ்ண்ணே. ஓகே, இதில் என் டீமை பற்றி பேசுறதுக்கு கொஞ்சம் டைம் கம்மியாக இருக்குது. இதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் அண்டு என்னோட இதில் ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், இது வரைக்கும் இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸில் உள்ள எல்லா டீமுமே நைட் அண்ட் டே இந்த படத்துக்காக நேற்று ரெண்டரை மணி வரைக்கும் க்யூவில் உட்காந்து தான் வந்திருக்கானுங்க. எல்லாருக்கும் தேங்க்யூடா. எனக்கு டைம் இல்லை. ஓகே, இது பிரேமலதாமா உங்கள் உங்கள் வார்த்தைப்படி இந்த படத்தை இருபத்தி மூணு கொண்டு வந்துட்டேன். கேப்டன் ஃபேன்ஸ் கண்டிப்பாக இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுவீங்க. வேறு எந்த சப்போர்ட்லையும் இந்த படத்தை கொண்டு வரல. உங்களை முழுக்க முழுக்க உங்களை நம்பி மட்டும்தான் அந்த படம் வெளில வருது. இருபத்தி மூணாம் தேதி தேட்டரில் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். Thank you so much.